உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்களே, டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பா என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும் கணபதி என்றிட காலனும் கைத்தொழுவான் கணபதி என்றிட கருமமே ஆதலா கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திரத்தை அன்றாடம் நீங்கள் குறைந்தபட்சம் ஒன்பது தடவை சொல்லி வர உங்களுடைய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் பாதையை விட்டு விலகி ஓடிவிடும் என்பதிலே சிறிதளவும் ஐயப்பாடு இல்லை. மேலும் கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்று எடுத்துக்கொண்ட குறிப்பு என்னவென்றால், சாத்தூர் அருகே உள்ள பொத்தி ரெட்டிப்பட்டி கிராமத்தில் உள்ள கட்ட விநாயகர் கோயிலிலே தீப்பெட்டி செய்வோர் ஒவ்வொருவரும் தினம் ஒரு தீக்குச்சி வீதம் கொளித்து வழிபாடு செய்வார்கள். எரித்த குச்சியை வீட்டில் சேமித்து வைப்பார்கள். விபத்து நேராமல் விநாயகர் துணை செய்வார் என்பது நம்பிக்கை. நன்னிலத்திற்கு அருகே உள்ள திருப்பனையூர் என்ற சிவத்தலத்தில் எழுந்தருளியுள்ள இந்த கணபதியை வழிபட்டார் நீங்கள் இறங்கும் பெருஞ்சேலில் உங்களுக்கு துணையாக இருந்து உங்களுக்கு வெற்றி வாய்ப்பை பெற்று தருவார். வெற்றி கணபதியாய் விளங்குவார். அன்பர்கள் மனதிலே நினைத்து தியானம் செய்து அந்த கணபதியை வணங்கி வர வாழ்க்கையிலே நற்பலன்கள் உண்டாகும். இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் முப்பது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு, கிழமை வியாழக்கிழமை, tamil வருடம் குரோதி, tamil மாதம் வைகாசி பதினேழாவது நாள். திருப்பதி ஏழுமலையானின் மலரங்கை சேவை. திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி பெருமாள் கோயிலிலே ராம திருமஞ்சனம் கரிநாள் சுபங்களை விளக்குவது நல்லது. இன்றைய நல்ல நேரம் காலை பத்து முப்பதிலிருந்து பதினொன்னு முப்பது வரை, பிறகு பன்னிரண்டு மணியிலிருந்து ஒரு மணி வரை. இன்றைய ராகு காலம் ஒன்னு முப்பதிலிருந்து மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு மணியிலிருந்து ஏழு முப்பது வரை. இன்றைய குளிகை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை. திதி சப்தமி காலை பதினொன்னு இருபத்தி ரெண்டு வரை, அதற்கு பிறகு அஷ்டமி. நட்சத்திரம் அவிட்டம் காலை ஏழு பதினொன்னு வரை.
அதற்கு பிறகு சதயம் நள்ளிரவு கடந்து அதிகாலை நான்கு இருபத்தி ரெண்டு வரை. யோகம் சித்த யோகம், மரண சித்த யோகம். சூலம் தெற்கு, பரிகாரம் எண்ணெய். இன்று மேல் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் புனர்பூசம், பூசம். சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி கடக ராசியாகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். உலக பிரசித்தி பெற்ற, பாராட்டை பெற்ற, புகழ் பெற்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான தொகுப்பின் கீழ் நாம் இன்று தினப்பலனுக்காக எடுத்து வரும் தலைப்பு என்னவென்றால், சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சி நாளை முதல் இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய நிதி நிலை உயரப் போகிறது. வேத ஜோதிடத்திலே அழகு, ஆடம்பரம், செல்வம், செழிப்பு ஆகியவற்றின் காரணியாக கருதப்படுபவர் சுக்கிரன். இந்த சுக்கிரன் மாதம் ஒரு முறை ராசியை மாற்றுவார். இது தவிர அவ்வப்பொழுது நட்சத்திரத்தையும் மாற்றுவார். தற்பொழுது சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரத்திலே பயணித்து வருகின்றார். இந்நிலையிலே மே இருபத்தி ஏழாம் தேதி முதல் சுக்கிரன் ரோகிணி நட்சத்திரத்தில் நுழைந்துள்ளார். ஜோதிடத்தின் படி இருபத்தேழு நட்சத்திரங்களில் ரோகிணி நான்காவது நட்சத்திரமாகும். இது சந்திரனின் நட்சத்திரமாகும். இந்த ரோகிணி நட்சத்திரத்திற்கு சுக்கிரன் செல்வதால் அதனுடைய தாக்கம் அனைத்து ராசிகளிலும் காணப்பட்டாலும் சில ராசிக்காரர்களுக்கு மிகவும் அதிர்ஷ்டமாக இருக்க போகிறது. இப்பொழுது அந்த அதிர்ஷ்ட ராசிக்காரர்கள் யார் யார் என்பதை இந்த பதிவிலே நாம் காணலாம். முதலிலே கடகம். சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியால் கடக ராசிக்காரர்களுக்கு மிகவும் சிறப்பாக இருக்கும். நீண்ட நாட்களாக நிலுவையில் உள்ள வேலைகள் வெற்றிகரமாய் முடியும். மேலும் தொழில் ரீதியாக நல்ல முன்னேற்றம் ஏற்படவும் வாய்ப்புகள் உள்ளன. வியாபாரிகள் அதிக லாபத்தை பெறுவார்கள். முதலீடுகளை செய்தால் இரட்டிப்பு லாபம் கிடைக்கும். நீண்ட நாட்களாக சிக்கி இருந்த பணம் கைக்கு வந்து சேரும். வணிகர்களுக்கு நீண்ட காலமாய் நிலுவையில் உள்ள ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். நிதி நிலை நன்றாக இருக்கும். குடும்பத்தினுடன் மகிழ்ச்சியாக நேரத்தை செலவிடுவீர்கள். அடுத்தது kanni. சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது kanni ராசிக்காரர்களுக்கும் அதிர்ஷ்டகரமாக இருக்கும். முக்கியமாக நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். வியாபாரிகள் நல்ல நன்மைகளை பெறுவார்கள். பெற்றோரின் முழு ஆதரவு கிடைக்கும். சிக்கிய பணம் கைக்கு வந்து சேரும். நிறைய பணத்தை சேமிக்க முடியும். சமூகத்தில் மரியாதை அதிகரிக்கும். குடும்பத்தினருடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பு கிடைக்கும். புதிய வருமான ஆதாரங்கள் உருவாகும். இதனால் நிதி நிலையில் முன்னேற்றம் ஏற்படும். காதல் வாழ்க்கை இனிமையாக இருக்கும். திருமண வாழ்வில் இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அடுத்தது viruchagam. விருச்சக ராசியை சார்ந்தவர்களுக்கு இந்த சுக்கிரனின் நட்சத்திர பெயர்ச்சியானது ஏராளமான நன்மைகளை பெறுவார்.
திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த அந்த தடைகள் விலகும், பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். குடும்ப வாழ்க்கையில் மகிழ்ச்சி இருக்கும். அதிர்ஷ்டத்தின் ஆதரவால் அனைத்து வேலைகளிலும் வெற்றி கிடைக்கும். பணியிடத்திலே உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு கிடைக்கும். உங்களின் இலக்கை எளிதில் நீங்கள் அடைவீர்கள். சிலருக்கு பதவி உயர்வு கிடைக்கலாம். வியாபாரிகளுக்கு நல்ல லாபம் கிடைக்கும் வாய்ப்பு உள்ளது. ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். வாழ்க்கை துணையுடன் நல்ல நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். இதை போன்ற கோச்சார பதிவுகளை பெறுகின்ற பாக்கியவான்களே புண்ணியவான்கள். ஒரு ராசியினுடைய பெயர்ச்சி என்பது எவ்வளவு முக்கியமோ அது போல ஒரு ராசியிலே இருக்கின்ற ஒன்பது பாதங்களிலே இந்த கிரகங்கள் சஞ்சாரம் செய்கின்ற அந்த வேலையும் மிக மிக முக்கியம் என்பதை ஜோதிட வல்லுநர்கள் நன்கு அறிவார். ஒரு சிறு மாற்றம் கூட போதும் வாழ்க்கையில் பெரிய ஏற்றத்தை கொண்டு வரும் என்றால் அது ஜோதிடத்தால் தான் சாத்தியம். ஒரே நாளிலே சரிந்து விடுபவர்களையும் நாம் பார்க்கின்றோம். ஒரே நாளிலே இறந்து விடுபவர்களையும் அதிர்ஷ்டத்திலே அப்படியே உச்சத்திற்கு செல்பவர்களையும் நாம் பார்க்கிறோம் என்றால், அதனால் இது எப்படி சாத்தியம் என்ற ஒரு கேள்விக்கு பதிலாக வருவதுதான் இந்த ராசி பெயர்ச்சி, நட்சத்திர பெயர்ச்சி என்பதெல்லாம். அன்பர்கள் இதை கூர்ந்து கவனித்து ஜோதிட வழிகாட்டுதலை பெற வேண்டும். மேலும் அன்பர்களுடைய கனிவான கவனத்திற்கு ஒவ்வொரு நாளும் இரண்டு மணி அளவிலே ராசி பலன்கள், தினப்பலன்கள் சொல்லப்படுகிறது. அதை கூடுதலாக கேட்டு வாழ்க்கையிலே நீங்கள் பெரிய முன்னேற்றத்தை அடையலாம். அதற்கான வழிகளும் மார்க்கங்களும் உங்களுக்கு முன்கூட்டியே அறிவிக்கப்படும். எல்லா வல்ல முருக பெருமானை வணங்கி அவருடைய ஆசீர்வாதத்தை பெறுகின்ற வாய்ப்பு உங்களுக்கு எப்பொழுதும் கிடைக்க வேண்டும் என்று கூறி இந்த பகுதியை பூர்த்தி செய்து இதனுடைய அடுத்த பகுதி கடைசி பகுதியாக திகழ்கின்ற அந்த பகுதியிலே பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய பொது பலனும் மேலும் இருபத்தேழு நட்சத்திரங்களுக்கு உடைய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கிறோம். முதலிலே மேஷராசி. குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரி. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பீர். பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார். மன நிறைவு கிட்டும். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தாரின் ஆதரவு பெருகும். ஆன்மீக நாட்டம் அதிகரி. பழைய பிரச்சனைகளுக்கு மாறுபட்ட அணுகுமுறையால் தீர்வு காண்பு. பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பயணங்களால் மகிழ்ச்சி தங்கும். ஆடை ஆபரணம் சேரும். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது தொடர்பு கிடைக்கும். உத்தியோகத்தில் சக ஊழியர்கள் மதிப்பார்கள்.
மன நிறைவு கிட்டும் நாள். ரிஷப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. சுப நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களை கட்டும். வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். நட்சத்திர பலன்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புத்திசாலிதனமாக பேசி காரியத்தை சாதிப்பீர்கள். பணப்புழக்கம் அதிகரி. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சுப நிகழ்ச்சிகளிலே கலந்து கொள்வீர்கள். விருந்தினர் வருகையால் வீடு களைகட்டும். மிருக சீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புகழ்பெற்ற நிறுவனத்துடன் புது ஒப்பந்தம் செய்வீர்கள். உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகள் சில சூட்சமங்களை சொல்லித் தருவார். அமோகமான நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வளைந்து கொடுத்து போவது நல்லது. விமர்சனங்களை கண்டு அஞ்சாதீர்கள். வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டியது இருக்கும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படும் நாள். நட்சத்திர பலன்கள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மன இறுக்கம் வந்து நீங்கும். குடும்பத்தில் உள்ளவர்களும் வளைந்து கொடுத்து போவது நல்லது. திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விமர்சனங்களை கண்டு அஞ்சாதி. வியாபாரத்தில் வேலையாட்களால் பிரச்சனைகள் வரும். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் கூடுதலாக வேலை பார்க்க வேண்டி வரும். நேர்மறை எண்ணங்கள் தேவைப்படுகின்ற நாள். கடக ராசியை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்க கூடாது. வாகனங்களை இயக்கும் பொழுது அதி கவனத்துடன் இயக்க வேண்டும். சுபங்களை தள்ளி வேறொரு நல்ல நாளிலே செய்ய வேண்டும். சந்திராஷ்ட தின தீட்சணியை குறைப்பதற்கு அபிராமி அந்தாதி அம்மன் சக்தி அம்பாள் வழிபாடு உங்களுக்கு நிச்சயம் உதவி செய்யும். சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர்கள் நண்பருடன் நெருடல்கள் வந்து நீங்கும். திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். வியாபாரத்தில் போட்டிகளை தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும். அதிகம் உழைக்க வேண்டிய மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு எடுத்த வேலைகளை முடிப்பதற்குள் அலைச்சல் அதிகரிக்கும். உறவினர் நண்பர்களுடன் நெருடல்கள் வந்து நீங்கும். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திடீர் பயணங்கள் உண்டு. அரசு காரியங்கள் தாமதமாய் முடியும். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் போட்டிகளையும் தாண்டி ஓரளவு லாபம் வரும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களால் சங்கடங்கள் வரும்.
அதிகம் உழைக்க வேண்டிய நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பிறக்கும். விலை உயர்ந்த ஆபரணங்கள் வாங்குவீர்கள். தாயார் ஆதரித்து பேசுவீர்கள். வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார்கள். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும். நட்சத்திர பலன்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சோர்வு நீங்கி துடிப்புடன் செயல்பட தொடங்குவீர்கள். சகோதர வகையிலே ஒற்றுமை பெறுவார். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு விலை உயர்ந்த ஆபரணங்களை வாங்குவீர்கள். தாயாரை ஆதரித்து பேசுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புதிய வாடிக்கையாளர்கள் தேடி வருவார். உத்தியோகத்தில் பெரிய பொறுப்புகள் தேடி வரும். தன்னம்பிக்கை துளிர்விடும் நாள். thulam ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன். இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடு. கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரி. தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சியை தரும். தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரி. நட்சத்திர பலன். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று மனதிலே உற்சாகம் பெருக்கெடுக்கும். கணவன் மனைவிக்கு இடையே அந்யோன்யம் அதிகரி. சுவாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாய் மாமன் வழியிலே எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமாய் முடியும். உங்கள் முயற்சிக்கு வாழ்க்கை துணையின் ஆதரவு கிடைப்பது மகிழ்ச்சி தரும். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தாயின் உடல் ஆரோக்கியம் மேம்படும். வாழ்க்கை துணை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். புதிய வியாபார முயற்சிகளை இன்று மேற்கொள்ளலாம். சிவபெருமானை வழிபட நன்மைகள் அதிகரிக்கும். விருச்சக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்று புது முயற்சிகளை பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினர்களால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. வாகனத்தில் செல்லும் பொழுது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கு வாய்ப்பு உண்டு. தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்க அல்லல்கள். நட்சத்திர பலன்கள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்று புதிய முயற்சிகளை பிற்பகலுக்கு மேல் தொடங்குவது சாதகமாய் முடியும். தாய் வழி உறவினரால் குடும்பத்தில் சில சங்கடங்கள் ஏற்பட்டாலும் பாதிப்பு எதுவும் இருக்காது. அனுஷம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் வாகனத்தில் செல்லும் போது கவனமாக இருக்கவும். நண்பர்கள் மூலம் மகிழ்ச்சி தரும் செய்தி கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தந்தையின் விருப்பத்தை பூர்த்தி செய்வீர்கள். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த லாபம் கிடைக்கும். சுப்பிரமணிய கடவுளை வணங்க அல்லல்கள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தில் உங்கள் வார்த்தை மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியிலே இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார்கள். வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும்.
உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சிகளை அதிகாரிகள் பாராட்டுவார்கள். தொட்டது துலங்கும் நாள். நட்சத்திர பலன்கள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு குடும்பத்தில் உங்கள் வார்த்தைக்கு மதிப்பு கூடும். அரசால் அனுகூலம் உண்டு. பூராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வழக்கில் நல்ல தீர்ப்பு வரும். அதிகார பதவியில் இருப்பவர்கள் அறிமுகம் ஆவார். உத்திராடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பழைய சரக்குகள் விற்கும். உத்தியோகத்தில் உங்களின் புதிய முயற்சிகளை அதிகாரி பாராட்டுவார். தொட்டது துலங்கும் நாள். மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகம் குறித்து யோசிப்பீர்கள். நீண்ட நாட்கள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தவர் உதவுவார். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சமங்களை உணர்வீர்கள். கனவு நனவாகும் நாள். நட்சத்திர பலன்கள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய முயற்சிகள் யாவும் வெற்றி அடையும். பிள்ளைகளின் உயர்கல்வி உத்தியோகத்தை குறித்து யோசி. திருவோணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் பிரார்த்தனையை நிறைவேற்றுவீர்கள். வேற்று மதத்தோர் உதவுவார். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். உத்தியோகத்தில் சூட்சுமத்தை உணர்வீர்கள். கனவு நனவாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்களில் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகம் வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக இடம் உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்ட பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். அதிக தொகையுடன் கையாளும் சமயத்தில் நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்போதுதான் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவாவது உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. நட்சத்திர பலன்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இன்றைய தினம் நெருங்கியவர்களை அதிகம் அனுசரித்து செல்ல வேண்டியது இருக்கும். செலவுகள் அதிகரித்து காணப்படும். முடிந்த வரையில் எதிலும் நீங்கள் சிக்கனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். சதயம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் கொடுக்கல் வாங்கல் போன்ற விஷயங்கள் அதிகம் சிந்தித்து செயல்படுங்கள். கொடுத்த கடன் திரும்பி வர இறைவனை அதிகமாக வேண்டிக் கொள்ளுங்கள். பண விஷயமாக சிலருடன் வீண் மனஸ்தாபங்கள் வந்து போக வாய்ப்பு உண்டு. முடிந்த வரையில் பணம் சம்பந்தப்பட்டதுக்கு பிறருக்கு வாக்குறுதி தர வேண்டாம். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிக தொகையுடன் கையாளும் சமயத்திலே நீங்கள் கூடுதல் கவனத்துடன் இருந்து கொள்ளுங்கள். மற்றபடி தொழில் அல்லது வியாபாரத்தில் அதிக எதிர்நீச்சல் போட வேண்டியது இருக்கும். அப்போதுதான் அடைய வேண்டிய இலக்கை ஓரளவாவது உங்களால் அடைய முடியும். உத்தியோகத்தில் வேலை பளு, அலைச்சல், டென்ஷன் தவிர்க்க முடியாது. மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். உங்களை அறியாமலே ஒரு விதமான படபடப்பு, தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறையும். உறவினர்கள், நண்பர்களால் செலவினங்கள் அதிகரிக்கும். சிலரின் தவறான செய்திகள் எண்ணி வருந்துவீர்கள். வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நட்சத்திர பலன்கள்.
புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உங்களை அறியாமலே ஒருவித படபடப்பு தாழ்வு மனப்பான்மை வந்து செல்லும். தன்னம்பிக்கை குறை. உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உறவினர்கள் நண்பர்கள் செலவினங்களால் அதிகரிக்கும். சிலரின் தவறான செய்களை எண்ணி வருந்துவீர். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் இழப்புகள் ஏற்படும். உத்தியோகத்தில் அதிகாரிகள் குறை கூறுவார்கள். பொறுமை தேவைப்படுகின்ற நாள். இதுவரை பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் பலம் பெற்று எல்லா வல்ல முருக பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த பகுதியை நிறைவு செய்து நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.